தம்பிகள் தம்பிகள் Pathirakudi Pathirakudi choose by coach by coach. எப்பா எங்கப்பா எங்க
ஏய் தம்பி, எங்களுக்கு தண்ணி வேணும்டா, எங்களுக்கு தண்ணி வேணும். ரெண்டு மணி நேரமா கடையில உட்காந்துருக்கிறோம். லைவ் போட்டுருக்கோமா?
பா லைன் நம்பர் லைன் நம்பர் ரெண்டு பேர் நின்னுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு லைன் நம்பர் நின்னுங்க. பா Surya Surya one point for K V Kottai. தம்பிலா இன்னொருத்த ஏற்பா. எங்களுக்கு முதல் பரிசு வழங்கிய மங்களம் மையர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். விழா மேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மங்களம் மையர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை விழா மேடையை நோக்கி அன்போடு அழைக்கின்றோம். பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. கொஞ்சம் வாங்க, வாங்கனே போலாம்.
சூப்பர்ப்பா. சூப்பர்ப்பா. ப்ளே பண்ணுங்க சார், நான் சொல்றது கேட்கணும் சார். நீங்க தம்பி ப்ளே பண்ணுங்க.
என்ன பண்ணுங்க?
இருக்கிற
ப்ரோ நோ லிங்க் ப்ரோ. உங்களுக்கு எப்போ ப்ரோ எஸ்எம்எஸ் பண்ணுறாங்க? முடியல.
Bonus plus one point என்ன
போனஸ் பிளஸா?
ரோஹித்
ரோஹித்லடா இவன்டா.
அது ஒரு பாயிண்ட்.
ரெண்டுலையுமே ஓடு, ரெண்டுலையுமே ஓடு. ஏய், ரெண்டுமே தான் இருக்கு உங்கள்கிட்ட. உள்ள போனீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்துடும்.
பின்னாடி இந்த கத்தாதீங்கப்பா.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளியாக நான்கு நான்கு.
ரிவ்யூ கேளு.
Bonus plus two point.
சின்ன பையனுங்க அவங்க. அடுத்த மேட்ச் திட்டுங்க.
Thanjai பாசத்தம்பிகள் Pathirakudi ஆறு வெற்றி புள்ளிகளையும் கே எம் செந்தில் பி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளனர். ஆகா, பரபரப்பான ஆட்டத்தில் இரு அணியினரும் கே கே எம் செந்தில் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பாசத்தம்பிகள் பாதரக்குடி ஆறு வெற்றி புள்ளிகளை எடுத்து சம புள்ளிகளில் விளையாடி கொண்டுள்ளனர்.
தம்பி லைன் நம்பர் போனஸ் கூட போட்டு விடுங்கப்பா. பாச தம்பிகள் பாதரக்குடி ஏழு புள்ளிகளையும் கேவிஎஸ் செந்தில் பி அணியினர் எட்டு புள்ளிகளையும் எடுத்து மிகச் சிறப்பாக விளையாடி கொண்டுள்ளனர்.
இதற்கு அடுத்த ஆட்டமானது மாணிக்கம் நினைவு கபாடி குழு versus K M Senthil A. இரு அணியினரும் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சோக்கர் மேலா சோக்கர் வாலா.
Bonus plus one two point.
ஏய் கபிலன், பொம்பளை மாதிரி போய் பாடுறா. அடி சும்மா கை உடஞ்ச போன மாதிரி போறான்.
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம். பாசத்தம்பிகள் பாதரக்குடி பதினோரு வெற்றி புள்ளிகளையும் செந்தில் கே எம் பி அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளனர். பனிரெண்டு பத்து.
மூணாம் நம்பர் போங்க, அடி வாங்கிட்டு வாங்க.
இதற்கு அடுத்த ஆட்டமானது மாணிக்கம் நினைவு கபாடி குழு வெர்சஸ். ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம். பாசத்தம்பிகள் பாதரக்குடி பதிமூணு வெற்றி புள்ளிகளையும் செந்தில் கே எம் பத்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளனர்.
வந்து அடியா, இல்ல வந்து எடுங்க.
பதினேழு பத்து. பாதரக்குடி அணியினர் பதினேழு, செந்தில் கே எம் பி அணியினர் பத்து.
ஒழுங்கா தெரியல, வந்து எடுக்க அவனை வந்து எடுக்க சொன்னேன். பச்சை சட்டைய யாரு? பச்சை டி ஷர்ட்டு தான்.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
நான் தான் மாத்திக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நேரமா.
சூடா இருக்கியா உட்காந்த இடம்? வந்துட்டாருப்பா. ஏய் இருப்பா, அபிஷியல் கொடுங்கப்பா. ஏய் அபிஷியல் கொடுங்கடா, இறங்கலடா. ஒரு செகண்ட்ல வந்து அபிஷியல் கரெக்டு தான். இதான் நம்ம
பொசுக்கு இதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாதியா? தடுமாறானா இல்லையா?
கபடி பிளேயரா யார் என்னை விளையாட விட்டீங்களா?
கூட்டத்துல கேள்வி கேட்காதீங்க.
போங்கடா சும்மா. கபடி பிளேயர் கபடி பிளேயர் ஆசையா வந்தவனே புடிச்சு ஹாக்கியில போட்டு போட்டு
பொசுக்கு பொசுக்கு நீ கேள்வி கேட்காதீங்க. தம்பி தடுமாறானா இல்லையா? கொஞ்சம் பொறுமையா கேளுங்களேன்.
கபடின்னு ஆசையா வந்து வந்தவனே வந்து நீ ஹாக்கி விளையாடப்பான்னு சொல்லி அனுப்பி விட்டு வந்தீங்க.
Time out for Senthil K M B அணியினர். பாசத்தம்பிகள் பாதரக்குடி அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் கே எம் செந்தில் பி அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளனர். இதற்கு அடுத்த ஆட்டமானது மாணிக்கம் நினைவு கபாடி குழு அணியினரும் கே எம் செந்தில் ஏ அணியினரும் மிக விரைவாக தங்களது வீரர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். தேர்ட் ரைட் பார் பாதரக்குடி பத்தொன்பது வெற்றி புள்ளிகளை பாதரக்குடி அணியினரும் பதினோரு வெற்றி புள்ளிகளை எடுத்து கே எம் செந்தில் பி அணியினர் விளையாடி கொண்டுள்ளனர். இதற்கு அடுத்த ஆட்டமானது மாணிக்கம் நினைவு கபாடி குழு versus Senthil K M Senthil A அணியினரை மிக விரைவாக ஆடுகளம் புகுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ரெண்டு மலை
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். பாசத்தம்பிகள் பாதரக்குடி இருபது வெற்றி புள்ளிகளையும் கே எம் செந்தில் பி அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளையும். யார்
நான்
நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில் தஞ்சை பாசத்தம்பிகள் பாதர்குடி அணியினர் வெற்றி வாகை சூடினர். செந்தில் கே எம் செந்தில் அணியினர்கள் அங்கு நிற்கவும். அப்பா.